Good morning. இன்றைக்கி சண்டே மார்னிங் vlog தான் எடுக்கிறேன் நான். காலையிலேருந்து என்னென்ன நடக்குதுன்னு பாருங்கள். எங்கள் வீட்டில் வழக்கம் போல் விளக்கேற்றியாச்சு, நாள் தொடங்கிட்டோம் நாங்கள். எங்கள் மாமனார் இவர் தான்.
நேற்று நைட்டு நல்ல மழை, இடி மின்னல் செம்மையாக இருந்தது. இங்கே பாருங்கள், நைட்டு பேய்ச்ச மழையில் குட்டை ரொம்பி போச்சு. ஃபுல்லாக தண்ணி. அப்போ இனிமேல் கொசுன்னு தொல்லையும் அதிகமாக இருக்கும். ஃபுல்லும் தண்ணி தான்.
கடலைங்களா? கடலைங்களா பட்டாணிங்களா? ஓ, இன்னைக்கு புட்டு செய்கிறாங்க. இது கோதுமை புட்டு. சுடு தண்ணி நல்லா ஊற்றி பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு புட்டுக்கு. ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கிறது. ஃப்ரெஷ் தேங்காய் நல்லா சூப்பராக இருக்குது. அதனால் இனிப்பாகவும் இருந்துச்சு. 40 ரூபான்னு சொல்லிட்டாங்க. எங்கள் மாமியார் ஐயோ அப்படின்னு சொன்னாங்க, ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னுட்டு. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இதை அரைக்கிறதுக்கு சோம்பும் அதுவும் தனியாக வச்சுருக்காங்க. அது புட்டுக்கு. காலையிலே டீ போட்டுட்டாங்க. இது சுகர் போட மாட்டாங்க, ஏன்னா மாமியாருக்கு சுகர் இல்லாமல் கொடுக்கணும் இல்லையா, அதனால் செப்பரேட்டாக போடுவோம். இங்கே பாருங்கள், தண்ணி ரெடி ஆயிடுச்சு. அது மூடிட்டு அது மேலே வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ தான் டீ இன்னும் கூட கொஞ்சம் சூடாக இருக்கும். எங்கள் அறிவுக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ப்ரீ ப்ரிப்ரேஷனெல்லாம் முன்னாடியே பண்ணியாச்சு. நேற்று பூரி வர இருக்குது, அது காக்காவுக்கு போட்டுருவார் எங்கள் மூத்தார். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா கடலைக்கறியும் புட்டும் தான் ஸ்பெஷல். புட்டோட ரெசிபியும் கடலைக்கறி ரெசிபியும் நான் நிறைய போட்டுட்டேன். அதனால் அதை நான் டீப்பாக போகலை, ஜஸ்ட் ஓரலாக எடுக்கிறேன். மாமியார் தான் மார்னிங் செய்கிறாங்க. இவங்கள அடிச்சுக்க ஆள் இல்லை இதிலலாம் செய்கிறதுக்கே. கேரளா ஸ்டைல் இல்லையா? இன்றைக்கி ஒரு பொடி தான் எல்லாருக்குமே. கோதுமை புட்டு தான் இன்றைக்கி செய்கிறாங்க வீட்டில். எல்லாமே அரைச்சி தான் ஊற்றுறாங்க. ரொம்ப நாளாக கோதுமை புட்டு இருக்குது சொல்லிட்டு இன்றைக்கி கோதுமை புட்டு செய்கிறாங்க. நைட்டே கடலையை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டாங்க. மூத்தார் சொல்லிட்டாங்க போல இருக்குது, எனக்கு தெரியாது. மிட் நைட்டில் வந்து மாமியார் ஊற வச்சுட்டு போயிருக்காங்க. பசும்பால் குழந்தைக்கு ஒரு அரை லிட்டர் தான் இப்போல்லாம் வாங்குகிறேன். ஏன்னா பையனுக்கு வந்துட்டு 200 ml தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. இது கடலைக்கறி எங்கள் மாமியார் செஞ்சது. கருவேப்பிலையோட இது அப்படியே முழுசாக போடுவாங்க பாருங்களேன். அவங்களுக்கு இது அப்படி தான் பண்ணுவாங்களாம். எடுத்து போட்டுட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி ஊற்றி செஞ்சாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. புட்டு நான் கோதுமை புட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் எங்கள் மாமியார் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. என்னென்னா எனக்கு 2 கிட்ஸ் இருக்காங்கல்ல, பசங்க வந்துட்டு மாமியார் கிட்ட ஒட்டவே இல்லை, ஏனே தெரியல. பையன் வந்து மாமியார் கிட்ட போகவே மாட்டேங்கிறாரு. ஸோ காலையில் பையனை பார்த்துக்கணும், ஸோ வேலை இருக்கு இல்லையா, நான் அதனால் பசங்களை பார்த்துப்பேன், மாமியார் கிச்சன் வேலையை பார்த்துப்பாங்க. கொஞ்சம் ஃப்ரீயானா ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு மட்டும் நான் வருவேன். மூத்தார் இருக்கிறதுனால அவரும் பார்த்துப்பாரு வீட்டில். மதிய லஞ்சுக்கு ரொம்ப நாள் கழித்து சிக்கன் எடுத்திருக்காங்க. 3/4 கிலோ. நல்லா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கழுகி வச்சுருக்காங்க. இங்கே பிரியாணி அரிசி அதுவும் கழுகி வச்சாச்சு. இன்றைக்கி ஸ்பெஷல் தான் எங்கள் வீட்டில். ரொம்ப நாள் கழித்து எடுத்திருக்காங்க நான்வெஜ்ஜு. சிக்கன் வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் வெங்காயம் தக்காளியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க என் ஹஸ்பண்ட், இஞ்சி பச்சை மிளகாலாம். ஸோ எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுட்டாங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இஞ்சியை நல்லா துண்டு துண்டாக நறுக்கியாச்சு. பூண்டு அப்படியே போட வேண்டியது தான், தோல் உரிக்க மாட்டேன். புதினா கிள்ளி வச்சாச்சு. தக்காளி, சிக்கன் கிரேவி தனியாக, ரைஸு தனியாக, தேங்காய் பால் ஊற்றி தான் இன்றைக்கி ரைஸ் பண்ண போகிறோம். மாமியார் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்காகவே நாங்கள் ரைஸ் தனியாக சிக்கன் கிரேவி தனியாக பண்ணுறோம். அவ்வளோதான். இஞ்சி பூண்டெல்லாம் நறுக்கி போட்டாச்சு. இனியும் அதை அரைச்சி எடுக்க வேண்டியதான். தக்காளி பத்தல, அதனால் இன்னும் 2 தக்காளி கூட ஹஸ்பண்ட் அரிஞ்சு போடுறாரு. சொல்ல மறந்துட்டேன், இன்றைக்கி கிச்சன் எங்கள் ஹஸ்பண்டோட தான். சமையல் எல்லாமே அவர் தான் பண்ணுறாரு. மற்றவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட்டு. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சது.
ரைஸுக்கு எடுத்தாச்சு, அது கிரேவிக்கு மீதி வச்சுருக்காங்க. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. தேங்காய் பால், ஃப்ரெஷ் பால் எல்லாமே ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. நான் ஜஸ்ட்டு 1-2 ஹெல்ப் மட்டும் தான் பண்ணேன். ஏன்னா பாப்பா அழுதுட்டு இருந்தாங்களா, பாப்பாவும் நான் போய் பார்க்கணுமா இடைக்கு இடைக்கு. அதனால் சின்ன சின்ன ஹெல்ப் மட்டும்தான் நான் பண்ணேன். மற்றதெல்லாம் ஹஸ்பண்ட். கூடவே தயிரும் ஆட் பண்ணுறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி ரைஸ் வந்து ஆனால் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக தான் வந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. மாமியார் 2 வாட்டி சாப்பிட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. வீட்டில் நான்வெஜ் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துட்டாங்க. ஹஸ்பண்ட் பிரியாணி செய்கிறேன்னாங்க, நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். கிரேவி பண்ணிவிட்டு குஸ்கா மாதிரி பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு. இது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்காங்க, கிளாஸ் ஃபுல்லாக இருக்குது. முதல் பால்.
எடுத்து சாப்பிட வேண்டியதானே இருக்கு.
அரிசி போடுறாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் சும்மா தான் இருந்தார், நான் தான் நீங்கள் போய் செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். பாவம், நான் சொன்னதுனால என் ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கி சமைக்க வந்துட்டாங்க. இல்லைன்னா அவர் டிவி பார்த்துட்டு இருந்திருப்பார். கை குழந்தை இருக்கிறதுனால என்னால் வந்து ப்ராப்பராக நின்று சமைக்க முடியல. பையனும் இருக்கானா, மாமியாருக்கு சுகரு, அதனால் டைமுக்கு அவங்க டேப்லெட் எடுக்கணும், டைமுக்கு ஃபுட்டு போய் ஆகணும். நான்லாம் நின்று சமைக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், பாப்பா அழுவா, தம்பி வந்து நிற்பான், அவங்க பின்னாடி ஓடணும். அப்போ செஞ்சு எடுத்த மாதிரி தான். அதனால் அவரே நின்று செய்கிறாரு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் நீங்கள் சமைக்க மாட்டீங்களான்னுட்டு. சமைக்கணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு 1 ஹவராவது நமக்குன்னு இருக்கணும். ஆனால் பாப்பா வச்சிட்ருக்கேன், ஏன்னா பாப்பாவை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது, மாமியாரால் தூக்கிட்டு நடக்கவும் முடியாது, தூக்கவும் முடியாது. அதனால் நான் தான் பார்த்தாகணும். இன்னும் கூட கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, 3 மாதம் தான் ஆகுது கை குழந்தை இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என் மாமியாருக்கும் பசங்களை பார்த்துக்கிறத விட கிச்சன் வேலை தான் ஈஸியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்க நீ குழந்தைய பார்த்துக்குமா, நான் கிச்சன் வேலை நான் பார்த்துக்கிறேன்றாங்க. சைடில் வந்து கிரேவிக்கு கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ப்ரீ ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்கு. வெங்காயம் என் ஹஸ்பண்ட் தான் பாவம் பண்ணிகிட்டு இருக்காரு. சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைச்சி தான் இன்றைக்கி விட்டுருக்காங்க. இது சிக்கனுக்கு ரெடி ஆகலை. சிக்கன் மசாலா ஒரு மாதம் ஆயிடுச்சா வீட்டில் செஞ்சு, அதனால் பழசெல்லாம் எடுத்து பார்த்துட்ருந்தேன். பெப்பர் அப்படியே தூவி விட்டுருக்காங்க, கொஞ்சம் காரம் உரப்பாக இருக்கட்டும்னுட்டு. அதோட ஆச்சி மசாலா பாக்கெட்டை ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்க. 2-3 பாக்கெட் பாதி உடச்சது இருந்ததா அதெல்லாம் எடுத்தாங்க. வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு இல்லையா எல்லாருக்கும். ஸோ நான்வெஜ் எதுவும் எடுக்காமல் இருந்தோம். அந்த மிச்சம் மீதிலாம் இப்போ தான் எடுக்கிறோம் நாங்கள்.
சிக்கன் போட்டாச்சு. ஹஸ்பண்ட் எப்படா சமைச்சு முடிச்சுட்டு வெளியில் போகலான்னு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வெயிலும் இருந்துச்சு. வெளியில் எங்கள் மாமியார் கொய்யாக்காய் சாப்பிட்டுட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. பையன் வந்து கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்காரு. பொண்ணு தூங்கிட்டாங்க. அதனால தான் நானும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக கிச்சனில் வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. எங்கள் பக்கத்துலேயே வந்து ஜெயச்சந்திரன் இருக்கிறதுனால எங்கள் மூத்தாருக்கு நல்லா வசதியாக போயிடுச்சு. சின்னதாக ஒரு பவுடருனாலும் ஒரு சோப்புனா கூட ஜெயச்சந்திரன் ஓடிடுறாரு மனுஷன். இன்றைக்கி சண்டே இல்லையா, காலையிலே கிளம்பிட்டாரு ஷாப்பிங்க்கு. செம்ம க்ரௌடாக இருக்கும். விசிலெல்லாம் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ரைஸ்ன்னு ஓப்பன் பண்ணுறாரு ஹஸ்பண்டு. என்னையும் கூப்பிட்டுட்டாரு. நான் பையன் கூட உட்காந்து நானும் கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தேன். வான்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி நானும் வந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஃபுல் சப்போர்ட் ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுக்கிறதுக்கெலாம். அவர் தான் இது பண்ண அதை பண்ணலாம் சொல்லி மோட்டிவேஷன்லாம் கொடுப்பாங்க. நான் கூட சம்டைம்ஸ் டவுன் ஆகிடுவேன். அவர் ஓகே உன்னால் முடியும் பண்ணு, ஏன்னா 2 கிட்ஸ் இருக்குன்னு அப்படின்றதுனால என்னால் அது கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. ஆனால் ஹஸ்பண்ட் தான் சப்போர்ட்டு. தேங்காய் பால் ஊற்றி செஞ்சதுனால நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. டெக்கரேஷனுக்காக கொத்தமல்லி தூவி விட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், செம சூப்பராக வந்திருக்கு, உடையாமல் வந்திருக்கு. என் ஹஸ்பண்டும் பிரியாணி தான் செய்யணும்னு ஆசையாக ரெடியாக இருந்தாரா. ஆனால் நான் தான் கடைசி நிமிஷத்தில் பூந்துட்டேன். ஏன்னா மாமியார் வந்துட்டு நான்வெஜ் எடுக்க மாட்டாங்களா, இப்போ அவங்களுக்கும் தனியாக ஏதாவது செய்யணும் இல்லையா. அதனால் வெறும் பிரிஞ்சி சாதம் மாதிரி ஏதாவது பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சரி அவர் தேங்காய் பால் சாதம் செஞ்சுட்டார். இன்றைக்கி ஸ்பெஷலாக மாமியாருக்காக தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம் நாங்கள். சிக்கன் வந்து எங்களுக்காக, அவங்களுக்கு வேறு செய்கிறோம் நாங்கள். என்ன செய்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு கடைசியில் உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. ஹஸ்பண்ட் உருளைக்கிழங்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் போட்டுட்டு வீட்டு மிளகாத்தூளெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாரு. அவங்களுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்பளம் தான், பப்படம். ஒரு சைடு சிக்கன் கிரேவி இருக்குது அடுப்பில், ஒரு சைடு வந்துட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. ஒரு வழியாக லன்ச் ரெடி ஆயிடுச்சு. 1:30க்கெலாம் ரெடி பண்ணிட்டாங்க. ரைத்தாவும் பண்ணியாச்சு. லஞ்செல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் மூத்தார் வரலை. எங்கள் மாமியார் மூத்தாருக்கு தான் கால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜெயச்சந்திரன் போயிருக்காரு ஷாப்பிங்கு, ஒரு பவுடர் டப்பா வாங்குறதுக்காக. அவருக்காக நாங்கள் எல்லாருமே இங்கே வெயிட்டிங். ஒரு வழியாக மாமியார் வீடியோ காலில் பேசிட்டாங்க. அது என்னென்னா, மூத்தார் வந்து டைமுக்கு சாப்பிட்றவரா, 1:30 ஆயிடுச்சா, எங்கே வெளியில் சாப்பிட்ற போகிறாரோன்னு சொல்லிட்டு மாமியார் வீடியோ கால் கூப்பிட்டு வீட்டில் ரெடி ஆயிடுச்சு, நீ வெளியில் சாப்பிடாத, வீட்டுக்கு வந்துரு. ஏன்னா அவர் ஒரு 5 நிமிஷம் டைமாக டிலே ஆனால் கூட அவர் அக்செப்ட் பண்ண மாட்டார். டைமுக்கு அவர் சாப்பிடணும். அதனாலவே நாங்கள் கால் பண்ணி வீட்டில் ரெடியாக இருக்குது, வெளியில் சாப்பிடாதீங்கன்னுலாம் அனௌன்ஸ் பண்ண வேண்டியது. பாக்ஸ் ஃபுல்லாக பப்படம் வறுத்து வச்சாச்சு. சாரி அப்பளம். ஒரு வழியாக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் சாப்பிட போயிட்டாங்க. மாமியாரும் இப்போ தான் வருவாங்க சாப்பிட்றதுக்கு, கூப்பிட்டாச்சு. அவங்க மூத்தாருக்காக வெயிட்டிங்கு. நாங்கள் சொல்லிவிட்டோம், அவர் நடந்து வந்துட்டு இருக்கார் பஸ் ஸ்டாப்பில் இருந்து. அதனால் மாமியார் இப்போ சாப்பிட வருவாங்க.
ரைஸ் பாருங்கள், நல்லா வந்திருக்கு. பையனுக்கும் எடுத்து கொடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரை நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. மாமியாருக்கு ஓகே தான்னுட்டாங்க. எனக்கு இதுதான் வீட்டில் ஸ்பெஷல். ஒரு வழியாக மாமியாரும் சாப்பிட வந்துட்டாங்க. 1:30 ஆயிடுச்சு இல்லையா டைமு. மாமியார் வேணாம் தான் சொன்னாங்க, மூத்தார் வரட்டும்னுட்டு. நான் தான் சொன்னேன் அவர் வரும்போது வரட்டும், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாமியார் ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்கிறாங்க அவங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா டைம் அது, அவங்க சுகர் பேஷண்ட்டாக அவங்க டேப்லெட் எடுக்கணும். அதனால தான் நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணியாவது சாப்பிட வச்சுருவோம். ஈவினிங் டைமுக்கு வந்துட்டு ஸ்வீட் கார்ன் ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி வாங்கி வந்திருந்தாங்க. ஒரு 4 இருந்துச்சு. அதை நான் இப்போ செஞ்சுட்டேன். ஒரு 2-3 நாளாக இருக்குது வீட்டில். ஸோ டீ டைமுக்கு அதை எடுத்துட்டேன். மாமியார் இன்னும் செய்யலையாம்மா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி கேட்டாங்கன்னா செய்யணும்னு அர்த்தம். இதெல்லாம் சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுக்கணும் மருமக. இங்கே பாருங்கள், டீ போட்டுட்டேன். டீ போட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். 4 மணி ஆயிடுச்சா, 3:30க்கே நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா 4 மணிக்கெல்லாம் மாமியாருக்கு டீ கொடுத்துடணும். ஸோ அதனால் 3:30 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவேன் நான் எப்போவுமே.
வானம் பாருங்கள் இருட்டிட்டு வருது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இடியெல்லாம் இடிச்சு தான் மணி 5:30 தான் ஆகுது. முந்தாரும் பையனும் வந்துட்டாங்க பார்க்க போயிட்டு. கார் மேகம் சூப்பராக சூழ்ந்துருக்கு. வாவ், இடி இடிக்குது.
ஈவினிங் டைம் நான் என்னோடய பையனுக்கு ஃபுட்டு கொடுத்துட்டு பாலெல்லாம் காய்ச்சி வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 10 நிமிஷம் வாக் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தண்ணி வேறு நான் செடிங்களுக்கு விட்டுருந்தேன்னா அதை ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், மணி 6:40 ஆகுது. இன்னும் கூட வெளிச்சம் இருக்குது. கிட்டத்தட்ட 6:45 ஆக போகுது. இருட்டி இன்னும் வரலை, ஏதோ பகல் மாதிரி இருக்குது இங்கெல்லாம். மல்லிப்பூ பாருங்க வந்துன்னு இருக்குது. ஏதோ இருக்கா, ஏதோ இருக்கா. ஸோ அங்கங்கே ஒன்று ஒன்றுன்னு இருக்குது மல்லிப்பூ. மாமியார் வந்துட்டு இப்போ தான் காராமணியெல்லாம் பறிச்சுட்டு போனாங்க. காராமணி நல்லா இப்போ நமக்கு கொடுக்குது. மாமியார் ஒரே ஹாப்பி காராமணி வர்றதுனால. அவங்களுக்கு இந்த காய் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இதெல்லாம் இன்னும் முத்தலை. செடியில் எவ்வளோ இருக்கா. இன்றைக்கி கூட ஒரு 1/4 கிலோவுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நேற்று கூட ஒரு 150 கிராமுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. டெய்லி நமக்கு வந்துட்டு ஒரு 200 1/4 கிலோ அந்த மாதிரி கிடச்சிட்டு இருக்குது. Evening time.
எங்க இருக்கு? பொறுமையா வா பட்டு.
பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. அந்த கார்னரில் என் ஹஸ்பண்ட் இருக்காங்க, இந்த கார்னரில் நான் இருக்கேன். ஸோ பசங்க வந்துட்டு வெளியில் போக முடியாது மெயின் ரோடுக்கு, நாங்கள் பில்லராக இருக்கோம்.
ஈவினிங் டைம் எங்கள் ஸ்ட்ரீட் எப்படி இருக்குது பாருங்கள். பசங்க ஓடி வராங்க. பொறுமை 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 பொறுமை. ஓ.